இன்றைக்கு இந்த புவிசார் குறியீடு, ஜியாகிரபிக்கல் இண்டிகேஷன், அந்த அது ஒரு டேக். ஓகே, இது வந்து இன்னைக்கு ஒரு முக்கியமான பாடப்பொருளாக மாறி இருக்கு எல்லா போட்டித் தேர்வுகளுக்கும். குறிப்பா நேர்முக தேர்வுகள்ல கூட இது குறித்த பல்வேறு கேள்விகள் கேட்கப்படுது. அதாவது குறிப்பா நீங்க போய் நேர்முக தேர்வுல உட்கார்ந்தீங்க அப்படின்னு சொன்னா, நீங்கள் சார்ந்த பகுதி எதுவோ அந்த பகுதியிலிருந்து எதுக்கு புவிசார் குறியீடு கிடைச்சிருக்கு அப்படின்லாம் கூட கேள்விகள் வருது. அப்ப அதை ஒரு அடிப்படையான அம்சங்களை புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் நமக்கு வந்து இருக்கு இல்லையா? என்ன முதல்ல அப்படின்னா, உள்ளூர் பகுதி பொருள்களுக்கு அடையாளம் தர்றது. அது குறிப்பா அப்போ திண்டுக்கல் பூட்டு அப்படின்னு ஒரு அடையாளம் தரக்கூடியது என்ன, அப்ப அதுக்கு ஜியாகிரபிக்கல் இண்டிகேஷன் டேக் கொடுக்கறது, புவிசார் குறியீடு கொடுக்கறது அப்படின்னு. ஆனா என்னன்னா, எந்தெந்த பொருள்களுக்கு கொடுக்கறதுன்னு அவங்க ஒரு ஒரு பட்டியல். இப்போ குறிப்பா உணவுப் பொருள்கள், விவசாய பொருள்கள், கைவினை பொருள்கள், கைத்தறி பொருள்கள், இயற்கை பொருள்கள், இப்படி ஐந்து வகையான பொருள்களுக்கு இவங்க இந்த புவிசார் குறியீடு அங்கீகாரம் தர்றாங்க. ஓகே, இதை தாண்டி மற்ற பொருட்கள் இல்லை. இது எப்ப ஆரம்பிச்சாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு மத்திய அரசு என்ன பண்ணுதுன்னா, இந்த மத்திய அரசுடைய தொழில் மற்றும் வர்த்தகத்துறை அமைச்சகம் அவங்க என்ன பண்ணாங்கன்னா, இந்த ஒரு புவிசார் குறியீடு பதிவு மற்றும் பாதுகாப்பு சட்டம்னு ஒண்ணு கொண்டு வராங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல. இந்த சட்டம் உருவாக்கப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, நடைமுறைக்கு வந்தது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டுல இருந்து அது நடைமுறைக்கு வந்தது. என்னன்னா, இந்த புவிசார் குறியீடு மட்டும் இல்லாம இந்த ட்ரேட் மார்க்னு சொல்லுவோம் இல்லையா, வணிக சின்னம், பேட்டன்ட், காப்புரிமை, இந்த மூன்றுமே அறிவுசார் சொத்துரிமை சட்டத்துக்கு கீழே வருது. இந்த மற்ற இரண்டு இருக்குல்ல, இந்த வணிக சின்னம், இந்த காப்புரிமை, இந்த ரெண்டு என்னன்னா பொருட்கள் மீதான தனிநபர்களுடைய உரிமையை நிர்ணயிக்குது. ஆனா இந்த புவிசார் குறியீடு குறிப்பிட்ட பகுதியை சேர்ந்த அனைத்து மக்களுக்கும் அது பொதுவான உரிமையா அது மாறுது. அதுதான் இந்த வேறுபாடு. இதுல இதுல என்னன்னா, இதுல இந்த புவிசார் குறியீடு வாங்குறதுங்கிறது எளிதான விஷயம் கிடையாது. ஏராளமான விவரங்கள் ஒரு குறிப்பிட்ட பொருள் அப்படி சொன்னா அது குறித்த குறிப்புகள், விளக்கங்கள், ஆஹ் அதை எப்படி உற்பத்தி பண்றாங்க, அதனுடைய ஆரம்ப கட்டத்துல இருந்து நிறைவு கட்டம் வரையில மற்ற பொருள்களோட இது எப்படி தனித்துவம் பெற்றது, என்ன சிறப்புத்தன்மை, இது இதனுடைய மூலப்பொருள்கள் ஏதாவது சிறப்புத்தன்மை இருக்கா, இல்லைன்னா இது விவசாய பொருளாவோ இயற்கை பொருளாவோ இருந்து அப்படின்னு சொன்னா அது எங்க உற்பத்தி ஆகுது, அங்க இருக்கக்கூடிய காலநிலை குறித்த விவரங்கள், இல்ல இப்ப கைவினை பொருளா இருந்து அப்படின்னு சொன்னா அந்த கைவினை பொருளை உருவாக்குவதற்கு ஏதாவது தனித்துவமான திறன் தேவையா, எந்த பகுதியில உற்பத்தி ஆகுது, இப்படி இவ்வளவு விஷயங்களை நீங்க அது அந்த குறியீடு பெறுவதற்காக நீங்க சமர்ப்பிக்கணும். இவ்வளவு விஷயங்கள் அதுல இருக்கு. இன்னும் குறிப்பா பார்த்தோம்னா வரலாற்று சிறப்புகளை நிரூபிப்பதற்கான ஆவணங்கள் வேணும். அதாவது பாரம்பரியமாகவே இந்த பொருள்களுக்கு ஒரு சிறப்புத்தன்மை இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து குறிப்பிடணும். அப்ப அதற்கும் ஆதாரம் வந்து வேணும். நீங்க ஒரு இந்த ஒரு சினிமால பார்த்துருப்பீங்க, இந்த மதுரை மல்லி மதுரை மல்லின்னு வித்துட்டு வர்றத. என்ன என்னன்னா இந்த மதுரை மல்லி புவிசார் குறியீடு கிடைச்சிருக்கு ஒண்ணு. இன்னொன்னு என்னன்னா, அதாவது கிமு முன்னாடி, இப்போ வந்து அதை பொது ஆண்டுக்கு முன்னு சில பேர் சொல்றாங்க, கிறிஸ்து பிறப்பதற்கு முன், அதாவது முன்னூறு கிமு முன்னூறு அந்த காலத்திலேயே இந்த மல்லி இருந்ததை பற்றி சங்க பாடல்கள் எல்லாம் சொல்லுது. அதையெல்லாம் ஆதாரமாக கொடுத்திருக்காங்க. சரி, இப்ப இந்த மதுரை மல்லிக்கு இந்த புவிசார் குறியீடு கிடைச்சதுனால என்ன பலன் அப்படின்னா, இப்ப யாராவது ஒருத்தர் வேறு ஒரு மாவட்டத்துல இதை பயிரிட்டு இதை மதுரை மல்லி என்று விற்க முடியாது. உதாரணத்துக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தோம்னா கோயில்பட்டி கடலை மிட்டாய்ன்னு சொல்லி பல்வேறு ஊர்கள்ல மேனுஃபேக்சர் பண்ணி வித்துட்டு இருப்பாங்க. இப்ப கோவில்பட்டி கடலை மிட்டாய் கோயில்பட்டியில மட்டும்தான் அதை உற்பத்தி செய்ய முடியுங்கிற நிலைமை உருவாயிருக்கு. அப்ப இந்த தனித்தன்மை பாதுகாக்கப்படுது இந்த பொருள்களுக்கு. உதாரணத்துக்கு இப்ப காஞ்சிபுரம் பட்டு சேலை, பட்டு நெசவாளர் எங்க வேணாலும் நெய்து அதை காஞ்சிபுரம் பட்டுன்னு விற்க முடியாது. காஞ்சிபுரத்துலதான் அந்த காஞ்சிபுரம் பட்டு நெய்யப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். இப்ப இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அது ஒரு பெரிய ஆதரவு தருது. குறிப்பாக அந்த அந்தந்த பகுதி சார்ந்த உற்பத்தி அந்த பகுதி மக்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பை தரக்கூடிய விஷயமாக இது இந்த புவிசார் குறியீடுங்கிறது இருக்கு. இந்தியாவுல அதிகமான புவிசார் குறியீடு எந்த மாநிலத்துல வழங்கப்பட்டிருக்குன்னா அது உத்தரப்பிரதேசம். இரண்டாவது இடத்துல தமிழ்நாடு இருக்கு, ஐம்பத்தி எட்டு. இப்ப என்னன்னா பல்வேறு அரசாங்கங்கள், அதாவது மாநில அரசு என்ன பண்றாங்கன்னா தங்கள் மாநிலங்கள் இருக்கக்கூடிய இந்த குறிப்பான பொருள்களுக்கு இந்த புவிசார் குறியீடு வாங்குவதற்கான முயற்சிகள்லாம் ஈடுபடுறாங்க. இப்ப என்னன்னா அது வாங்குவதற்கு செலவு ஆகுது இல்லையா, அதற்கென்று செலவுக்கு தனியாக நிதி ஒதுக்கீடு செய்யக்கூடிய ஏற்பாடுகள் எல்லாம் இன்னைக்கு நடந்துகிட்டு பார்க்கிறோம். நம்ம உண்மையிலேயே ஒரு உள்ளூர் பொருளாதாரத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு அம்சமாகவும் இந்த புவிசார் குறியீடுங்கிறது இருக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல நாம வந்து புரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. போட்டித் தேர்வுகளுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு பாடப்பொருளாக புவிசார் குறியீடு இதனால் தொடர்ந்து நாம படிக்கிறோம். இப்ப இன்னைக்கு உத்தரப்பிரதேசம் முதல் இடத்துல இருக்குன்னு நம்ம படிக்கிறோம், இரண்டாவது தமிழ்நாடு இருக்குன்னு படிக்கிறோம். ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா தமிழ்நாடு முதல் இடத்துல இருந்தது, அது எண்ணிக்கையில கர்நாடகா ரெண்டாவது இடத்துல இருந்தது, உத்தரப்பிரதேசம் மூன்றாவது இடத்துல இருந்தது, இன்னைக்கு அது முதல் இடத்துல இருந்தது. இது மாறலாம். ஆனா பொதுவான இந்த புவிசார் குறியீடு குறித்த ஒரு புரிதலோடு நாம வந்து செய்திகளை அணுகணும் அப்படிங்கிறது தான். ஓகே, பார்ப்போம். பை.